அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம். இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனம் மத்தேயு புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்திலே ஏழாவது வசனம். பரிசேயரிலும் சதுசேயரிலும் அநேகர் தன்னிடத்தில் ஞானஸ்தானம் பெறும்படி வருகிறதை அவன் கண்டு, வீரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்துக்கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்? அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட இங்கே இந்த வசனத்திலே மூன்று பேரை குறித்து பார்க்கிறோம். ஒன்று பரிசேயர், சதுசேயர்கள், யோவான் ஸ்நானகன். இதில் யோவான் ஸ்நானகன் பரிசேயரையும் சதுசேயரையும் பார்த்து, ஜனங்களுக்கு அவர் ஞானஸ்தானம் கொடுக்கும்போது இவர்களும் தங்களுக்கு ஞானஸ்தானம் வேண்டுமென்று வந்தபோது இவர்களை பார்த்து அவர் சொன்ன வார்த்தை, வீரியன் பாம்பு குட்டிகளே. ஏன் பரிசேயருக்கும் சதுசேயருக்கும் அவர் ஞானஸ்தானம் கொடுக்க மறுத்தார்? ஏனென்றால் மனம் திரும்பியவர்களுக்கே ஞானஸ்தானம், மனம் திரும்பாதவர்களுக்கு ஞானஸ்தானம் தேவையில்லை. ஆகவே இந்த நாளிலும் கூட மனம் திரும்பாத பரிசேயர் கூட்டம், சதுசேயர் கூட்டம், இவர்கள் பரிசேயர்களும் சதுசேயர்களும் யூத மத தலைவர்கள். இன்னும் சொல்லப்போனால் இவர்களில் பிரதான ஆசாரியர்களில் பெரும்பாலானோர் சதுசேயர்கள். பரிசேயர்களோ தாங்கள் நியாயப்பிரமாண சட்டத்தை முழுமையாக கைக்கொண்டு அதன்படி நடந்து வருகிறோம் என்று தங்களை தாங்களே குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்கள். சதுசேயர்களோ ஆண்டவராகிய இடத்திலே குதர்க்கமான கேள்விகளை கேட்டு அவர்கள் தாங்கள் வேதத்தை அறிந்தவர்கள் போல காட்டிக்கொண்டார்கள். இவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் அவரை சோதிக்கும்படியோ அல்லது அவரை குற்றத்தில் அகப்படுத்தும்படியோ கேள்விகளை கேட்டதுண்டு. பரிசேயர்கள் கேட்ட கேள்வி, ராயனுக்கு வரி செலுத்த வேண்டுமா? ராயனுக்கு எதை செலுத்துகிறீர்களோ அதை என்னிடம் காண்பீங்கள் என்றார் இயேசு. அதை காண்பித்தால் அது என்ன இருக்கிறது என்றார். அதிலே ராயனுடைய சொரூபமும் ராயனுடைய எழுத்தும் இருக்கிறது. அப்படி என்றால் ராயனுடைய ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுக்குரியதை தேவனுக்கும் கொடுங்கள். ஏனென்றால் தேவாலயத்திலே அந்நாளிலே பணங்கள் தேவாலயத்திற்கென்று தனி பணங்கள். ராயனுடைய பணத்தை கொடுத்து தேவாலய பணங்களை பெற்றுக்கொண்டு காணிக்கை செலுத்த வேண்டும். ஆகவே தேவனுக்குரியதை தேவனுக்கு செலுத்துங்கள், ராயனுக்கு உரியதை ராயனுக்கு செலுத்துங்கள் என்றார். அதேபோல சதுசேயர்களோ வேதத்திலுள்ள கேள்விகளிலே ஒருவன் திருமணம் முடிந்து அவன் இறந்துவிட்டால் அவன் மனைவி தன் கணவனின் தம்பியை மீண்டும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், சகோதரனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று மோசேயின் நியாயப்பிரமாண சட்டம் சொல்லுகிறது. அந்தபடியே ஏழு சகோதரர்களுள்ள ஒரு குடும்பத்தில் மூத்தவன் திருமணமானான், மரித்தான். இரண்டாவதவன் அவளை திருமணம் செய்தான், மரித்தான். இப்படியே ஏழு பேரும் அவளை திருமணம் செய்து மரித்து விட்டார்கள். அவளும் மரித்து விட்டாள். அப்படி என்றால் இவர்களில் யார் பரலோகத்திற்கு வருவார்கள் என்ற கேள்வி. இதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன பதிலை நாம் மத்தேயு புஸ்தகத்திலே இருபத்தி இரண்டாம் அதிகாரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு சொன்ன பதிலை இருபத்தொன்பதாம் வசனத்திலிருந்து பார்க்கலாம். நீங்கள் வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையும் அறியாமல் தப்பான எண்ணம் கொள்கிறீர்கள். ஆகவே இவர்கள் வேதத்தை அறிந்து கொள்ளவில்லை என்பதை தேவன் இங்கே திட்டவட்டமாக சொல்கிறார். உயிர்த்தெழுதலில் கொள்வனையும் கொடுப்பவனையும் இல்லை, அவர்கள் பரலோகத்தில் தேவ தூதரை போல் இருப்பார்கள். அல்லேலூயா. ஆக மரித்தவர்கள் உயிர்த்தெழும்போது அவர்கள் பரலோகத்திலே தேவ தூதர்களாய் இருப்பார்கள் என்று. ஆகவே இப்படி மனம் திரும்பாதவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கப்பட வேண்டியதில்லை என்பதனால்தான் அவர்கள் ஞானஸ்தானம் எடுக்க வந்த உடனேயே அவர்களை வீரியன் பாம்புக்குட்டிகளே என்றும் உங்களை வரும் கோபத்துக்கு தப்பித்துக்கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார் என்றார்கள். வீரியன் பாம்புக்குட்டி என்று அவர்கள் அவர்களை குறித்து ஏன் சொன்னார் என்றால், பனிரெண்டாம் பனிரெண்டாம் அதிகாரத்திலே முப்பத்தி நான்காவது வசனத்திலே அவர்கள் வீரியன் பாம்புக்குட்டிகளைப் போல இருப்பதை சொல்லுவதை நாம் பார்க்கலாம். வீரியன் பாம்புக்குட்டிகளே, நீங்கள் பொல்லாதவர்களாய் இருக்க நலமானவைகளை எப்படி பேசுவீர்கள்? இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். ஆகவே உங்கள் இருதயத்தில் என்ன இருக்கிறதோ அதில்தான் வாயின் சொற்களாக வரும். ஆகவே நீங்களோ பொல்லாதவர்கள், அப்படி இருக்க உங்களை உங்களுக்கு நலமானவைகளை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? ஆகவே உங்களுக்கு எப்படி ஞானஸ்தானம் கொடுக்க முடியும் என்று வீரியன் பாம்பு குட்டிகளே என்று ஏன் சொன்னார் என்றால், பாம்பாட்டி ஒரு மகுடி எடுத்து ஆடினால் எல்லா பாம்புகளும் அந்த மகுடிக்கு ஆடும். ஆனால் வீரியன் பாம்பு குட்டி பாம்பு மட்டும் ஆடாது, அது அப்படியே இருக்கும். அது இங்கே சதுசேயர்களை வீரியன் பாம்பு குட்டி என்று சொல்வதன் மூலமாக பொல்லாத குணம் உள்ளது, விஷம் நிறைந்தது, இதயத்திற்குள் புல்லாக விஷம். ஆனால் உதட்டிலே நல்லவர்களைப் போல உள்ளத்திலே விஷத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் பேசுகிறவர்கள். இவர்கள் உதட்டிலிருந்து தேவனை கனம் பண்ணுகிறவர்கள், ஆனால் உள்ளத்திலிருந்து தேவனை கனம் பண்ணாதவர்கள். ஆகவே தான் வீரியன் பாம்பு குட்டிகளே என்று சொன்னார். இப்படியாக மனம் திரும்பியவர்களுக்கு மட்டுமே ஞானஸ்தானம் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தேவன் வெளிப்படுத்தியிருக்கிறார். அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் இருக்கும் உடையவரே, இந்த நாளிலும் கூட கர்த்தரப்பா அல்லேலூயா சோத்திருக்கிற ஆண்டவரே, இந்த வசனத்தின் மூலமாக ஞானஸ்தானம் யாருக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதை திட்டமாக தெளிவாக மனம் திரும்பியவர்களுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும் என்பதை கர்த்தர் வெளிப்படுத்தியதற்காக சோத்திரம். இந்தபடியே இந்த நாளிலே மனம் திரும்பியவர்களுக்கு உடனடியாக ஞானஸ்தானம் கொடுக்க கொர்நேலியு குடும்பத்தை உதாரணமாக வைத்தது போல, பேதுருவை கொடுக்க வைத்தது போல, இந்த நாளில் ஊழியக்காரர்களையும் அப்பா ஞானஸ்தானம் கொடுக்கக்கூடிய ஆத்துமாக்களையும் தேவன் ஆயத்தப்படுத்தி கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. சோத்திரம்.